Hello friends, welcome to AfshanaTamil. காலையில் வந்துட்டு நான் ரிலையன்ஸ் மார்ட் போயிருந்தேன். அப்போ வந்துட்டு காய்கறிலாம் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்போ வந்துட்டு இந்த ஸ்வீட் கார்னும் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்போ போனாலுமே ஸ்வீட் கார்னும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு பீஸ் வந்து 16 ரூபான்னு சொல்லிட்டு 4 பீஸ் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். 4 போதும், அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் தீந்துடுச்சுன்னு சொல்லிட்டு 4 மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த sweetcorn பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த பிஸ்ஸா பண்ணுறதுக்கு, சாண்ட்விச் பண்ணுறதுக்கு, நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்கிறதுக்குலாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட் கார்ன்னா. sweetcorn பார்த்திங்கன்னா கையில் உரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன், ஃபுல்லாக முழுசாக வேக வைக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் திடீர்னு நான் meeshoல இந்த ப்ராடக்ட் நான் பார்த்தேங்க, Corn Stripper. இது வந்து ஒரு பீஸ் வாங்கினா 100 ருபீஸ்க்கு மேலே. நான் வந்து பை ஒன் கெட் ஒனில் 2 பீஸு 162 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இப்போ ஒன்றும் மோசம் இல்லை, 165 ரூபாய்க்கு கிடைக்கிது. 3 ரூபா தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் இது வாங்கி ஒரு 6 மந்த் கிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், உங்கள் லைவ் ரிசல்ட் நீங்களே பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ கடகடன்னு உரிச்சிருச்சு. 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க, ஒரு 5-6 sweetcorn நம்ம உரிச்சிடலாம். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. நான் வந்து பை ஒன் கெட் ஒனில் 162 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இப்போ வந்து 165 ரூபாய்க்கு இருக்குது. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட்டு தான் அது. ஒன்று எல்லோ கலரு, இன்னொன்று க்ரீன் கலரு எனக்கு வந்துருந்துச்சு. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ப்ராடக்ட்டு. இப்போ வந்து உரித்த ஸ்வீட் கார்ன்லாம் இந்த மாதிரி நான் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். முக்கால்வாசி வேக வச்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன் ஒரு பாக்ஸில் போட்டு. ஏன்னா எனக்கு எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் செய்யணுமோ அப்போல்லாம் எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் இப்போல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ வந்து மூடியை நடுவுலையே திறந்து விட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது வந்து நான் ஏன் இப்படி செய்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு எப்போவுமே sweetcorn கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம அவசரத்துக்கு தெலாவும் போது திடீர்னு sweetcorn கிடைக்காம போயிடும். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. இதை நான் ஒரு வடிகட்டியில் எடுத்துக்கிறேன். ஏன்னா எக்ஸஸாக இருக்கிற தண்ணி வடிஞ்சு வந்துடும். அதே சமயம் சூடாறின வாட்டி நம்ம பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட போகிறோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கிறத வந்து நான் ஃபுல்லாக வேக வச்சு ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். என் பையன் வந்து பட்டர் கார்ன் கேட்டிருந்தான், அவனுக்காக. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்ச ஸ்வீட் கார்னில் ஒரு ஸ்பூன் பட்டரு, லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் லைட்டாக லெமன் ஜூஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் சாட் மசாலாலேயே புளிப்பு இருக்குன்றதுனால லெமன் ஜூஸு சேர்த்துக்கல, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் லைட்டாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சுவையான பட்டர் கார்ன் ரெடி. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியில் எக்ஸஸாக இருந்த தண்ணி வடிஞ்சிருச்சு, சூடும் ஆறிடுச்சு. இதை நான் இப்போ ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்க போகிறேன். நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், தேவைப்படுறவங்க மஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.